நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். விண்வெளியில் ஒரு அரிய நிகழ்வாக ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் ஜூன் முதல் வாரத்தில் காட்சி தரவுள்ளன. அதிகாலை வானில் நிகழவுள்ள இந்த அணிவகுப்பில் புதன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய கிரகங்கள் காட்சியளிக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சில கிரகங்களை வெறும் கண்ணாலும் சில கிரகங்களை தொலைநோக்கியாலும் தான் பார்க்க முடியும் என்கின்றனர். நான் மனித பிறவி அல்ல, என்னை இந்த உலகிற்கு அனுப்பியது பரமாத்மாதான் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது புது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது அரசியல் அரங்கில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஐந்தாவது வார்டு ராஜீவ்காந்தி தெரு பழவஞ்சாத் குப்பம் பகுதியில் நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை திட்டப்பணி மற்றும் குடிநீர் குழாய் அமைக்கும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வேரா சுப்புலட்சுமி இயாப்பா அவர்கள் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாநகராட்சி ஆணையர் திருமதி ஜானகி ரவீந்திரன், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய செயற்பொறியாளர் திரு நித்யானந்தம் மற்றும் பலர் உடனிருந்தனர். வரும் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழா தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. முன்னதாக ஜூன் ஒன்றாம் தேதி டெல்லியில் உள்ள அறிவாலயத்தில் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடக்க உள்ளது. சென்னையில் உள்ள அறிவாலயத்தில் கருணாநிதி சிலைக்கு மாலை அணிவித்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியும் புகழஞ்சலி செலுத்தும் கூட்டமும் நடத்தப்பட உள்ளன. விழாவிற்கு இந்திய கூட்டணி கட்சிகளின் தலைவர்களை அழைக்க முதல்வர் ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். அதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளன என கட்சி வட்டாரங்கள் கூறின. தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு தேவையான நிலக்கரியை இறக்குமதி செய்வதற்காக அதிமுக ஆட்சியில் கௌதம் அதானியின் நிறுவனத்துடன் இரண்டாயிரத்தி பனிரெண்டு டு இரண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டத்தில் மின்வாரியத்திற்கு நிலக்கரி வாங்கியதில் ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நடந்த மோசடி அம்பலமாகியுள்ளது. மத்திய கணக்கு தணிக்கையாளர் அறிக்கையிலும் நிலக்கரி இறக்குமதி முறைகேடு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.